வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள். கொரோனா தடுப்பு பணிகள் குறித்து கோவையில் இன்று முதல்வர் ஆய்வு. கொரோனா சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை முதல்வர் கவச உடை அணிந்து கேட்டறிந்தார். கோவையில் நேற்று ஒரே நாளில் மூன்றாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி இரண்டு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. ஊரடங்கை மீறி வெளியே சென்றவர்கள் மீது நேற்று கோவை மாவட்ட காவல்துறையினர் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு வழக்குகள் பதிவு. கோவை மாவட்டத்தில் ஊரடங்கை மீறி தேவையின்றி வெளியே சென்றவர்கள் மீது நேற்று கோவை மாவட்ட காவல்துறையினர் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு வழக்குகள் பதிவு செய்தனர். அதில் முகக்கவசம் அணியாதவர்கள் மீது நூற்றி தொண்ணூத்தி ஐந்து வழக்குகள், சமூக இடைவெளி கடைபிடிக்காதவர்கள் மீது நாற்பத்தி ஐந்து வழக்குகளும் மற்றும் அரசு விதியை மீறி தேவையின்றி வாகனத்தில் சென்றவர்கள் மீது எழுநூத்தி இருபத்தி ஒன்பது வழக்குகளும், அத்தியாவசிய தேவையின்றி வாகனத்தில் சென்றவர்கள் மீது முன்னூற்று இருபத்தி எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு முன்னூற்று இருபத்தி எட்டு வாகனங்களை பறிமுதல் செய்தனர். பொதுமக்கள் அத்தியாவசிய தேவையின்றி வீட்டை விட்டு வெளியே வராமல் கொரோனா வைரஸ் என்ற கொடிய நோயிலிருந்து பாதுகாப்பாக இருங்கள் என்று காவல்துறையினர் சார்பில் கேட்டுக்கொண்டுள்ளனர். ஊரடங்கு விதிகளை மீறி வெளியே சுற்றியவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். ஊரடங்கு விதிகளை மீறி வெளியே சுற்றியவர்களுக்கு போலீசார் அபராதம் விதித்தனர். அவர்களிடம் கொரோனா தடுப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி எடுக்க போலீசார் அறிவுறுத்தினர். கொரோனா பரவலை தடுக்க தளர்வுகள் இல்லாத முழு ஊரடங்கு அமலில் உள்ளது. ஆனாலும் கோவையில் கொரோனா தொற்று பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து மாநிலத்தில் முதலிடத்தில் உள்ளது. எனவே தொற்று பரவலை தடுக்க அதிகாரிகள் முழுவீச்சில் செயல்பட்டு வருகின்றனர். ஊரடங்கு விதிகளை மீறி வாகனங்கள் செல்வதை தடுக்கும் வகையில் சாலைகளில் ஆங்காங்கே போலீசார் தடுப்புகளை ஏற்படுத்தியுள்ளனர். மேலும் முக்கிய சாலைகளில் ஆங்காங்கே போலீசார் சோதனை சாவடி அமைத்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் வாகனங்களில் வருபவர்களை நிறுத்தி விசாரித்து கொரோனா பரவல் குறித்து அறிவுரை கூறி அனுப்பி வைக்கின்றனர். ஆனால் அதையும் மீறி சிலர் வாகனங்களில் சுற்றி வருகின்றனர். இதனால் வாகனங்களில் சுற்றுபவர்களுக்கும் அவர்களால் மற்றவர்களுக்கும் தொற்று பரவும் அபாயம் உள்ளது. இந்த நிலையில் கோவை உக்கடம் பகுதியில் நேற்று அதிகாலை முதல் வாகன போக்குவரத்து அதிகமாக இருந்தது. இதையடுத்து அங்கு போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர்.
அப்போது அந்த வழியாக வந்தவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி விசாரித்தனர். அப்போது மருத்துவ காரணங்களுக்காக வாகனங்களில் வந்தவர்கள் உடனடியாக அனுப்பி வைக்கப்பட்டனர். அத்தியாவசியமின்றி வாகனங்களில் சுற்றியவர்களுக்கு போலீசார் அபராதம் விதித்தனர். இதையடுத்து அவர்களை போலீசார் சமூக இடைவெளியோடு நிற்க வைத்து கொரோனா பரவல் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தினர். அதன்படி அவர்கள் தங்களின் கைகளை நேராக நீட்டி கொரோனா தடுப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். அப்போது அரசு அறிவித்துள்ள முழு ஊரடங்கு விதிமுறைகளை மீறி வாகனங்களில் வெளியில் சுற்ற மாட்டோம், கொரோனா பரவலை தடுக்கும் விதமாக வீட்டிற்குள் இருப்போம், அத்தியாவசிய தேவைகளுக்கு வெளியே செல்லும் போது சமூக இடைவெளியை கடைபிடிப்போம், முகக்கவசம் அணிவோம், கிருமி நாசினியால் கைகளை சுத்தம் செய்வோம் போன்ற உறுதிமொழிகளை ஏற்றுக்கொண்டனர். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மூன்றாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் மூன்றாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி இரண்டு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்படைந்தோர் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் இருபது பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வந்த மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. மேலும் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நான்கு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கோவை அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் இருநூறு ஆக்சிஜன் படுக்கைகளுடன் கூடிய கொரோனா சிகிச்சை மையம் இரண்டு டாக்டர்கள் நான்கு செவிலியர்களுடன் இன்று பயன்பாட்டிற்கு வந்தது. கோவை அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்ட ஆக்சிஜன் படுக்கை கொரோனா சிகிச்சை மையம் பயன்பாட்டிற்கு வந்தது. அங்கு பதினெட்டு நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டு உள்ளனர். தமிழக அளவில் கோவையில் தான் கொரோனா பாதிப்பு அதிகமாக உள்ளது. தினசரி நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் அரசு மற்றும் தனியார் ஆஸ்பத்திரிகள், கொரோனா சிகிச்சை மையங்கள் நிரம்பி வழிகின்றன. தொற்று ஏற்பட்ட பலருக்கு மூச்சு திணறல் ஏற்படுகிறது. அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கை வசதிகள் தேவைப்படுகிறது. மாவட்டத்தில் மொத்தம் மூன்றாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆக்சிஜன் வசதி கொண்ட படுக்கைகள் உள்ளன. இதில் அரசு மருத்துவமனையில் எழுநூறு படுக்கைகளும் இ எஸ் ஐ மருத்துவமனையில் நானூற்றி ஐம்பது படுக்கைகளும் ஆக்சிஜன் வசதியுடன் உள்ளன. இந்த படுக்கைகள் முழுவதும் நிரம்பி உள்ளன. இதன் காரணமாக புதிதாக வரும் நோயாளிகளுக்கு படுக்கை வசதி இல்லாத நிலை ஏற்பட்டது. இதையடுத்து கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஆக்சிஜன் வசதி கொண்ட பஸ் நிறுத்தப்பட்டு நோயாளிகளுக்கு தற்காலிகமாக சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
இந்த நிலையில் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டு கொரோனா நோயாளிகளுக்காக கோவை அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய இருநூறு படுக்கைகள் ஏற்படுத்தப்பட்டன. தற்போது அந்த கொரோனா சிகிச்சை மையம் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இங்கு தற்போது பதினெட்டு நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டு உள்ளனர். இது குறித்து அரசு அதிகாரி ஒருவர் கூறியதாவது: அரசு மருத்துவமனையில் உள்ள அனைத்து படுக்கைகளும் நோயாளிகளால் நிரம்பிவிட்டன. ஒருவர் குணமடைந்தால் மட்டுமே மற்றவரை அனுமதிக்க முடியும் நிலை உள்ளது. எனவே தான் கோவை அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் இருநூறு ஆக்சிஜன் படுக்கைகளுடன் கூடிய சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டது. இது பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த மையத்தில் இரண்டு டாக்டர்கள், நான்கு செவிலியர்கள் பணியில் உள்ளனர். நோயாளிகள் வந்து கொண்டே இருக்கின்றனர். யாருக்கும் சிகிச்சை இல்லை என கூறாமல் அனைவருக்கும் சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளது என்று அவர் தெரிவித்தார். அரசு விதித்துள்ள நடைமுறையின்படி ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கை பின்பற்றி கோவை மாவட்ட கிறிஸ்தவ ஆலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் ஆன்லைன் மூலமாக நடைபெற்றது. கொரோனா இரண்டாவது அலை நாடு முழுவதும் வேகமாக பரவி வருவதால் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது. இந்நிலையில் இரவு மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முழு ஊரடங்கு விதித்துள்ள நிலையில் இன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை ஊரடங்கால் கோவை காந்திபுரத்தில் உள்ள சி எஸ் ஐ கிறிஸ்துநாதர் ஆலயத்தில் அரசு விதிமுறைகளின்படி பொதுமக்கள் ஆலயத்தின் உள்ளே அனுமதிக்காமல் ஆன்லைன் வாயிலாக பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. ஆயர் தலைவர் டேவிட் பர்னாபஸ் இணைய வழியாக ஜெப கூட்டத்தை நடத்தினார். காந்திபுரம், ரத்னபுரி, கணபதி, நரசிம்ம நாயக்கன்பாளையம் உட்பட கோவை மாநகரம் முழுவதும் வீட்டில் இணையம் வழியாக கிறிஸ்தவர்கள் பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தொரு சக்தி பீடம் உலக சமாதான தெய்வீக பேரவை சார்பில் அண்ணா நகர் பகுதியில் உணவு வழங்கப்பட்டது. கொரோனா தொற்றின் இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் நிலையில் இந்தியாவின் மாற்று மருத்துவ முறைகளில் ஒன்றான சித்த மருத்துவத்தில் கபசுர குடிநீர் ஒரு மருந்தாக முன்வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் பல இடங்களில் இந்த கபசுர குடிநீரை தொண்டு நிறுவனங்கள், அறக்கட்டளைகள் பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தொரு சக்தி பீடம் உலக சமாதான தெய்வீக பேரவை சார்பில் கோவை மாவட்டத்தில் உள்ள கிராம பகுதிக்கு சென்று அங்குள்ள மக்களுக்கு இந்த கபசுர குடிநீரை வழங்கி வருகின்றனர். தொடர்ந்து முகக்கவசங்கள் வழங்கப்பட்டு அதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தொரு சக்தி பீட உலக சமாதான தெய்வீக பேரவை சார்பில் அண்ணா நகர் பகுதியில் உள்ள மக்களுக்கு உணவு வழங்கினார்கள். கோவை மாவட்டத்தில் பதினான்கு லட்சத்து பதினைந்தாயிரம் பேருக்கு கொரோனா பரிசோதனை. கோவை மாவட்டத்தில் கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த மாவட்டம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கொரோனா வைரஸ் பாதிப்பு அதிகரித்து கொண்டே போகிறது. இதனை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகள், பொது இடங்கள் என பரிசோதனை தீவிரமாக எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் கோவை மாவட்டத்தில் இதுவரை பதினான்கு லட்சத்தி பதினைந்தாயிரத்து இருநூற்றி அறுபத்தி ஒரு பேருக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
நிர்வாக அதிகாரி கூறியதாவது: கோவை மாவட்டத்தில் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் இதுவரை பதினான்கு லட்சத்து பதினைந்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு பேருக்கு பரிசோதனை செய்துள்ளோம். மாவட்டத்தில் கொரோனா வைரஸ் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிகபட்சமாக தினமும் பத்தாயிரத்து நானூற்று எழுபது பேர் வரை கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவ்வாறு அவர் கூறினார். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு கோவை நிகழ்வுகள் தொடரும்.
நான் நிற்கிற இடத்துல யாரும் இல்லாததால் என்னுடைய முகக்கவசத்தை எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட பேசுறேன். வணக்கம். இது கொரோனான்ற பெருந்தொற்று காலமாக இருக்கிறதுனால அனைவரும் மிகுந்த பாதுகாப்போடவும் எச்சரிக்கையோடும் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே இருங்க. தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக வெளியிலே போனாலும் தனி மனித இடைவெளியை மறக்காம கடைபிடிங்க. இந்த தொற்றிலிருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக்க மிக மிக முக்கியமானது இந்த முகக்கவசம்தான். முகக்கவசம்தான் மனிதர்களுக்கு இன்று உயிர் கவசமா மாறிடுச்சு. இந்த முகக்கவசத்தை அனைவரும் போட்டுக்குங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த முகக்கவசத்தை முழுமையா போடணும். மூக்கு வாய் ரெண்டையும் முழுமையா மூடி இருக்கிற மாதிரி போடணும். சிலர் இதனை பாதி அளவுக்கு தான் போடுறாங்க. மூக்குக்கு கீழே முகக்கவசம் போடுறதுனால எந்த பயனும் இல்லை. சிலர் ஹெல்மெட் வாங்கி பைக்கில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, தலையில மாட்ட மாட்டாங்க. அதுபோல மாஸ்கை தாடைக்கு போடக்கூடாது, முழுமையா மூக்கு வாயை மூடணும். அதே போல மருத்துவர்கள் இப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. மக்கள் அதிகமாக கூடுற இடங்களுக்கு செல்லும்போது இரண்டு முகக்கவசங்களை சேர்த்து பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. மருத்துவமனைகளுக்கு போகும்போது, பேருந்துகளில் பயணிக்கும் போது, கடைகளுக்கு செல்லும் போது, தொழிற்சாலைகள் மற்றும் அலுவலகங்களை பணியாற்றும் போது இரண்டு மாஸ்க் அணிகிறது நல்லதுன்னு சொல்றாங்க. கிருமி நாசினியால் கைகளை அடிக்கடி சுத்தப்படுத்துங்க. நல்லா முழுமையா எடுத்து விரல் இடுக்குல விரல்களை விட்டு முழுமையா துடைக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல மிக மிக முக்கியமானது தடுப்பூசி. இதுவரை தடுப்பூசி போடாதவங்க உடனடியா தடுப்பூசி போட்டுக்குங்க. நோய் தொற்றிலிருந்து நம்மை காக்கவும் மீட்கவும் இருக்கிற மிக மிக முக்கியமான கவசம் தடுப்பூசி தான்.
நான் தடுப்பூசியை போட்டுக்கிட்டேன், இரண்டு டோஸ்களையும் போட்டுக்கிட்டேன். சிலருக்கு காய்ச்சல், உடல் வலி வரலாம். அதுவும் ஒரே நாளில் சரியாயிடும். அதனால எந்த தயக்கமும் தேவையில்லை. தடுப்பூசி போடுறத ஒரு ஏக்கமாகவே தமிழக அரசு நடத்தி வருது. மாஸ்க் அணிவது, கிருமி நாசினி பயன்படுத்துவது, தடுப்பூசி போட்டுக்கொள்வது ஆகிய மூன்றின் மூலமாகவும் கொரோனா தொற்றிடமிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் காப்பாற்றிக்கலாம். வருமுன் காப்போம். கொரோனா இல்லாத தமிழகம் அமைப்போம். நன்றி, வணக்கம்.
கோவையில் இரண்டு நாளில் பத்து பேரின் உடல்களை தமுமுகவினர் நல்லடக்கம். கோவையில் பல்வேறு மருத்துவமனை மற்றும் வீடுகளில் கடந்த இரண்டு நாட்களில் கொரோனா தொற்றால் உயிரிழந்த பத்து நபர்களை கோவை வடக்கு மாவட்ட தமுமுக நிர்வாகிகள் நல்லடக்கம் செய்தனர். கோவையில் மட்டும் இதுவரை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தால் அவரவரின் மத நம்பிக்கை அடிப்படையில் இருநூற்றி ஐம்பது பேர் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொரோனாவால் உயிரிழக்கும் நபர்களை இறுதி மரியாதையுடன் நல்லடக்கம் செய்ய தமுமுக மருத்துவ சேவை அணியை அணுகலாம். ஒன்றிணைவோம் வா திட்டத்தின் கீழ் திமுக கோவை மாநகர் மேற்கு மாவட்டம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக முதல்வர் தலைவர் அவர்களின் ஆணைப்படி மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் பையா என்கிற கிருஷ்ணன் அவர்களின் ஆலோசனைப்படி கொரோனாவால் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு உதவும் வகையில் ஒன்றிணைவோம் வா திட்டத்தின் கீழ் கோவை மாநகர் மேற்கு மாவட்டம் கணபதி பகுதிக்குட்பட்ட நாற்பத்தி ஒன்பதாவது வட்டத்தில் குடியிருக்கும் சுமார் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி முதல் வீதி வாரியாக தினமும் ஆயிரம் குடும்பங்களுக்கு ஒரு வாரத்திற்கு தேவையான காய்கறிகளை நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட முன்னாள் மாமன்ற உறுப்பினர் மீனா லோகு தலைமையில் நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட பொறுப்பாளர் பி ஆறுமுகம் மற்றும் கழக முன்னோடிகள் முன்னிலையில் நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட முன்னாள் மாமன்ற உறுப்பினர் கணபதி பகுதி பொறுப்பாளர் கோவை லோகு ஐந்தாவது நாளாக நேற்று சாஸ்திரி வீதி, மருதக்குட்டி வீதி, பெரியார் வீதி, கருணாநிதி வீதி, சம்பத் வீதி, வெங்கடாச்சலம் வீதி, கணபதி நஞ்சப்பன் வீதி, நேரு வீதிகளில் வசிக்கும் ஆயிரம் குடும்பங்களுக்கு வழங்கினார். உடன் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தடுப்பூசி போடும் இடங்களை அதிகரிக்க வேண்டும், பொதுமக்கள் கோரிக்கை. கோவை மாநகர் பகுதிகளில் தடுப்பூசி போடும் இடங்களை அதிகரிக்க வேண்டும், ஐந்து மணி நேரம் காத்திருந்து ஊசி போடுகிறோம் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். கோவை சுங்கம் ரவுண்டானா பகுதியில் உள்ள நகர்நல ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி போட நீண்ட வரிசையில் நின்ற பொதுமக்கள் கோவை மாவட்டம் முழுவதும் எண்பத்தி நான்கு மையங்களில் கோவிட்ஷீல்டு இரண்டாம் தவணை தடுப்பூசி செலுத்தும் பணி நடந்து வருகிறது. கொரோனா தடுப்பூசி தட்டுப்பாடு காரணமாக கோவை மாவட்டத்திற்கு வரக்கூடிய தடுப்பூசிகள் இரண்டாம் தவணை செலுத்த வரும் முதியோருக்கு செலுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று மாநகர் பகுதிகளில் பத்தாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கோவிஷீல்டு தடுப்பூசிகள் கோவை வந்தது. அந்த தடுப்பூசிகளை நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேலானவர்களுக்கு இரண்டாம் தவணையாக செலுத்த மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்து கோவை சுங்கம் ரவுண்டானா பகுதியில் உள்ள நகர்நல ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி போட நீண்ட வரிசையில் நின்ற பொதுமக்கள் மையங்களில் டோக்கன் வழங்கப்பட்டு தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது. கோவையின் பல்வேறு பகுதிகளில் முழு ஊரடங்கால் உணவின்றி தவித்து வரும் ஆதரவற்றோர் மற்றும் முதியோர்கள் என சுமார் ஐநூறு பேருக்கு அகில பாரத மக்கள் கட்சி நிர்வாகிகள் சார்பாக உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இதனை பலரும் பாராட்டி வருகின்றனர். கொரோனா இரண்டாம் அலை வேகமாக பரவி உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதால் நோயை கட்டுப்படுத்த தமிழகம் முழுவதும் முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் தொழில் நகரமான கோவையில் ஏழை தொழிலாளர்கள், ஆதரவற்றோர் மற்றும் தெருவோரம் வசிப்போர் உணவின்றி தவித்து வருகின்றனர். இந்நிலையில் அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமநாதன் தலைமையில் தினமும் இவ்வாறு உணவின்றி தவிப்பவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. அகில பாரத மக்கள் கட்சியின் பசிபோக்கும் அன்னதான முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் சமூக வலைதளங்களிலும் இதனை பார்த்து பலர் உணவு கேட்டு வருவதாகவும் அவர்களை தேடிச் சென்று உணவு வழங்குவதாக ராமநாதன் தெரிவித்தார். மேலும் இந்த சமூக பணிக்கு கோவை வாழ் மக்கள் பலரும் இதற்கு பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். இன்று சுமார் ஐநூறு பேருக்கு சாம்பார் சாதம் வழங்கப்பட்ட நிகழ்ச்சியில் மாநில தலைவர் பரமேஸ்வரன் முன்னிலை வகித்தார். மேலும் இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் வேல்ராஜ், சரவணன், இளந்தென்றல் சிவா, சரவணகுமார், கோபாலகிருஷ்ணன், சதீஷ், நாகராஜ், திருமதி இந்திரா நாகராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழக முதல்வர் வேண்டுகோளுக்கிணங்க திமுக வழக்கறிஞர் சாலைகளில் உணவின்றி தவித்து வருவோருக்கு உணவு வழங்கி வருகிறார். கொரோனா இரண்டாம் அலை தொற்று பரவலை தடுக்க தமிழக அரசு தளர்வுகள் அற்ற முழு ஊரடங்கை அமல்படுத்தியுள்ளது. இதனால் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படாத வண்ணம் தங்கு தடையின்றி அத்தியாவசிய பொருட்கள் பொதுமக்களுக்கு கிடைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஆனாலும் பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என திமுகவினருக்கு வேண்டுகோள் விடுத்தார். இதையடுத்து திமுகவினர் ஏராளமான உதவிகளை செய்து வருகின்றனர். இதேபோல் திமுக வழக்கறிஞர் சரவணன் மற்றும் சமூக ஆர்வலர் பஞ்சாப் தமிழன், டோனி சிங் ஆகியோர் தினமும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள் மற்றும் சாலையோர மக்களுக்கு மதிய உணவு வழங்கி வருகின்றனர். இந்தியாவிலேயே முதன்முறையாக கோவை இ எஸ் ஐ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கவச உடை அணிந்து கொரோனா நோய் தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை நேரில் சென்று நலம் விசாரித்தார். இந்தியாவிலேயே முதல் முறையாக கோவை இ எஸ் ஐ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கவச உடை அணிந்து கொரோனா நோய் தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை நேரில் சென்று நலம் விசாரித்தார்.
முன்னதாக கோவை மாநகராட்சியில் தலா பத்து கார் ஆம்புலன்ஸ்கள் வீதம் ஐம்பது கார் ஆம்புலன்ஸ்களை தமிழக முதல்வர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், கொரோனா தடுப்பு சிறப்பு அதிகாரி சித்திக் ஐ ஏ எஸ், மாவட்ட ஆட்சியர் நாகராஜ், மாநகராட்சி ஆணையாளர் குமாரவேல் பாண்டியன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான நா கார்த்திக், கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் நா கார்த்திக், ஏடிஜிபி தாமரை கண்ணன், காவல்துறை ஆணையாளர் பிரதீப் தாமோதர் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். கொரோனா தடுப்பு பணிகள் குறித்து கோவையில் முதல்வர் ஆய்வு. தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களான ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோவை ஆகிய பகுதிகளில் கொரோனா நோய் தொற்று பாதிப்பு அதிகரித்து வருவதை அடுத்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று மாவட்டங்களில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இன்று காலை ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் ஆய்வுகளை முடித்துவிட்டு கோவை வந்தடைந்த முதல்வர் சிங்காநல்லூரில் உள்ள இ எஸ் ஐ அரசு மருத்துவமனையில் ஆய்வு செய்தார். கொரோனா பாதிக்கப்பட்டு இ எஸ் ஐ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் தொடர்பாக முதல்வர் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து கோவை மாநகராட்சியின் ஐந்து மண்டலங்களில் தலா பத்து கார் ஆம்புலன்ஸ் வீதம் ஐம்பது கார் ஆம்புலன்ஸ் வசதியை தமிழக முதல்வர் துவக்கி வைத்தார். இந்த ஆய்வின் போது மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், கோவை மாவட்ட ஆட்சியர் நாகராஜன், மருத்துவமனை முதல்வர், சுகாதாரத்துறை மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனை அடுத்து இன்று மாலை கோவை மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் தமிழக முதல்வர் தலைமையிலான ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இக்கூட்டத்தில் அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், கண்காணிப்பு அதிகாரிகள் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர். குறிச்சி பகுதிக்கு உட்பட்ட கஸ்தூரி கார்டன் மற்றும் பிள்ளையார்புரம் ஆகிய பகுதிகளில் கிருமி நாசினி தெளிக்கப்பட்டது. குறிச்சி பகுதிக்கு உட்பட்ட கஸ்தூரி கார்டன், பிள்ளையார்புரம் ஆகிய பகுதிகளில் கிணத்துக்கடவு சட்டமன்ற வேட்பாளரும் முன்னாள் குறிச்சி நகராட்சி தலைவருமான மக்கள் தொண்டன் குறிச்சி பிரபாகரனின் ஆணைக்கிணங்க மற்றும் தொண்ணூத்தி ஏழாவது வட்டக்கழக செயலாளர் ரா கிருஷ்ணமூர்த்தி வேண்டுதலின்படியும் மேற்கண்ட பகுதிகளில் கொரோனா தொற்று நோயை ஒழித்திட கிருமி நாசினி மருந்து மேற்கண்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று தெளிக்கப்பட்டது. அப்போது கழக உடன்பிறப்புகள் காந்திநகர் பிரேம்குமார், நாகராஜ்புரம் சண்முகநாதன், இந்தியன் பாய் ரவி கனகவேல், ராஜாமணி பாண்டியன், குபேந்திரன் மற்றும் கஸ்தூரி கார்டன் நிசார்பாய், கஸ்தூரி கார்டன் ஜமாத் ஊழியர்கள் மற்றும் பிள்ளையார்புரம் மஞ்சுளா லட்சுமி ஆகிய கழக உடன்பிறப்புகள் உடன்பட்டு இந்த கிருமி நாசினி தெளிக்கப்பட்டது. கொரோனா சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை முதல்வர் கவச உடை அணிந்து நேரில் கேட்டறிந்தார். தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களான ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோவை ஆகிய பகுதிகளில் கொரோனா நோய் தொற்று பாதிப்பு அதிகரித்து வருவதை அடுத்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று இம்மாவட்டங்களில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இன்று காலை ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் ஆய்வுகளை முடித்துவிட்டு கோவை வந்தடைந்த முதல்வர் சிங்காநல்லூரில் உள்ள இ எஸ் ஐ அரசு மருத்துவமனையில் ஆய்வு செய்தார்.
கொரோனா பாதிக்கப்பட்டு இ எஸ் ஐ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் தொடர்பாக முதல்வர் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து கோவை இ எஸ் ஐ மருத்துவமனையில் தமிழக முதல்வர் ஆய்வு மேற்கொண்டு அவர் பாதுகாப்பு உடை அணிந்து கொரோனா பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து சிகிச்சை தொடர்பாக கேட்டறிந்தார். கோவையில் பல்வேறு பகுதிகளில் உணவின்றி தவிப்பவர்களுக்கு பனங்காட்டு படை கட்சி இளைஞர்கள் தினமும் உணவு வழங்கி வருகின்றனர். கொரோனா இரண்டாவது அலையை கட்டுப்படுத்த மாநிலம் முழுவதும் முழு ஊரடங்கு நடைமுறையில் இருப்பதால் சாலையோரம் வசிப்போர், ஆதரவற்றோர் என பலர் உணவின்றி தவித்து வருகின்றனர். இந்நிலையில் பனங்காட்டு படை கட்சி சார்பாக கோவையில் பல்வேறு இடங்களில் உணவின்றி தவிப்பவர்களுக்கு தினமும் மதிய உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. அதன்படி கொங்கு மண்டல இளைஞர் அணி தலைவர் விஜு ஆல்பன் பிரகாஷ் நாடார் மற்றும் ஒருங்கிணைந்த துணை மாவட்ட செயலாளர் குட்டி நாடார் ஆகியோர் தலைமையில் கோவை காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்றோர்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு நான்காயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி ஆறு ரூபாய் இருபது காசுகளுக்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகின்றது. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி, காலை எட்டு மணிக்கு கோவை நிகழ்வுகளை காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.